ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு கோதுமை மாவில் போண்டா பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இது கூடவே 4 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து இது கூட சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடுறேன். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவும் சேர்த்து போட்டு பண்ணும்போது, கடலை மாவு அரிசி மாவு எல்லாம் சேர்த்து போட்டு பண்ணும்போது நல்ல ஒரு கிறிஸ்பாக சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து கோதுமை மாவு மட்டும் போட்டு பண்ணோன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கடலை மாவு அரிசி மாவு எல்லாம் போட்டு பண்ணும்போது நல்லா சாஃப்டாக மேலே வந்து நல்லா கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இந்த போண்டா கூட நம்ம வந்து இந்த கோதுமை போண்டால இது கூட நம்ம என்னென்ன காய் போட போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். 2 பெரிய வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி 1/4 இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி நம்ம வச்சுருக்கேன். இது கூட நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா அதையும் நான் வந்து எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இதுவும் போடணும். ரெண்டும் போட்டு பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரெண்டுமே நம்ம வந்து ஒரே அளவு தான் நம்ம எடுத்துக்கணும். நான் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து உப்பு காரப்பொடி எல்லாம் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். எல்லா பக்கமும் நல்லா சேர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்து நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வந்து பார்த்துட்டு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கையை வச்சு நல்லா நான் வந்து பிசைஞ்சிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் நமக்கு இருக்கணும். ஏன்னா நம்ம பண்ண போகிறது வந்து போண்டாங்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நான் கரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துருவோம். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற புதினா இலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த இலைகள்னா ஒரு தடவைக்கு 2-3 தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா நிறைய மண் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டோம்னா தான் நமக்கு இப்படி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நமக்கு வந்து ஈஸியாக போட வரணும். ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்காது. அதனால நம்ம இந்த அளவுக்கு நம்ம கரைச்சிக்கிட்டோன்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நம்ம வந்து போட்டுக்கலாம். கேஸை நான் வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டேன். சூடு வந்ததுக்கு அப்புறமே நம்ம ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம போட்டோம்னா நமக்கு வெளியிலையும் நல்ல கிறிஸ்பாக இருக்கும், உள்ளேயும் நல்ல மாவு மாதிரி இல்லாமல் நல்லா உள்ள நல்லா வெந்து வந்திருக்கும். அதனால் ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம கரைச்சிட்டு நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கேரட் கூட நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து மாவு எல்லாத்தையும் போட்டதுக்கு அப்புறமா கேஸை கொஞ்சம் பெருசாக்கிட்டு நல்லா வேக விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து நல்லா எண்ணெயை நல்லா வடிய வச்சுட்டு நான் வந்து பிளேட்டில் மாற்றிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வடை எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நான் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன்.
அடுத்ததும் நம்ம வந்து சேர்த்துருவோம். நம்ம வந்து கடலை மாவு, அரிசி மாவு எல்லாமே நம்ம போட்டிருக்கனால நல்லா நமக்கு பெருசாக விரிஞ்சு தான் வரும். அதனால நீங்கள் சின்னதாகவே நீங்கள் போட்டுக்கலாம், நல்லா பெருசாக வரும். நான் வந்து சின்ன சின்ன பால்ஸாக தான் நான் வந்து போட்டிருக்கேன். அதுவே நல்லா பெருசாக நமக்கு வந்துருச்சு. இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுடுறேன். மறுபக்கமும் நமக்கு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் இது எல்லாத்தையுமே எண்ணெயை நல்லா வடிய வச்சுட்டு நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய evening snacks, tea time snacks recipe ready ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வெளியில் கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஆறிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டீ காஃபியோட இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.